AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரங்களில் செவ்வாய்க்கிழமை பற்றி பார்ப்போம். முதலில் செவ்வாய்க்கிழமையின் காரகத்துவம் பற்றி அறிந்து கொள்ளுவோம். ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகத்தை சகோதரகாரகன், இரத்தகாரகன், பூமிகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறது. அங்காரகன் என்னும் செவ்வாய் தான் செவ்வாய்க்கிழமையை ஆளுகிறார். சந்திரன் மதி மற்றும் உடலுக்கு காரகனாக ஆவார். செவ்வாய் நமது உடல் பகுதிக்கு கை, தோள் காரகர் ஆவார். செவ்வாய்க்கு மங்களன் என்ற பெயரும் உண்டு. செவ்வாய்க்கிழமையை மங்கள வாரம் என்று சொல்வார்கள். செவ்வாய் தசை காலம் பத்து ஆண்டுகள். செவ்வாய் தசப்புத்தியில் ஆரம்ப காலத்தில் தன் பலன்களை தருவார். செவ்வாய்க்கிழமை சகிப்புத்தன்மை, தைரியம், வீரம், ஆசை, ஆக்கிரமிப்பு மற்றும் கோபம், உறுதிப்பாடு மற்றும் விடாமுயற்சி, விபத்துக்கள், நெருப்பால் ஏற்படும் காயங்கள் ஆகியவற்றை குறிக்கிறது. செவ்வாய் என்பது சகோதர தத்துவம், வீரதீர பராக்கிரமம் பிரதிபலிக்கிறது. நிறம் சிவப்பு. எண் மூன்று. உலோகம் பவளம். திசை தெற்கு. நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். அதிதேவதை முருகர். செவ்வாய்க்கிழமை அன்று என்ன என்ன காரியங்கள் செய்தால் நல்லது என்று பார்ப்போம். செவ்வாய் கிரகத்தை மங்களகாரகன் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. பெயரிலேயே மங்களம் இருப்பதால் அந்நாளில் தொடங்கும் செயல் சுபமாக நிறைவேறும். செவ்வாய் பகவான் தான் போரின் கடவுள் என்றாலும் பூமாதேவியுடைய புத்திரன். எனவே இயற்கையாகவே இவருக்கு கருணையும் ஆளுமையும் உண்டு. செவ்வாய்க்கிழமை அன்று வாங்கிய கடனை திரும்ப கொடுத்தால் மொத்த கடனும் விரைவால் மொத்த கடனும் விரைவில் அடைபடும். மௌன விரதம் என்பது பொதுவாக அங்காரக விரதம் ஆகும். செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருப்பவர்களுக்கு யாகம் செய்வதற்கு சமமான பலன்கள் கிடைக்கும். கிழக்கு திசை பயணங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஏற்றது. செவ்வாய்க்கிழமை அன்று கிழக்கு திசை சென்று செய்யும் எந்த ஒரு காரியங்களும் நிச்சயம் வெற்றியடையும். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாயும் முரு பூமாதேவியையும் வழிபட்டு மங்களப் பொருள் வாங்கினால் பன்மடங்கு பெருகுவதோடு எல்லாச் சிறப்புகளும் நம்மை தேடி வரும். ஆன்மீக வழிபாடு செய்வதற்கும் செவ்வாய்க்கிழமை ஏற்ற நாளாகும். செவ்வாய்க்கிழமைகளில் புது ஆடை உடுத்தினால் அதிகம் சேரும். தான தர்மங்களை செவ்வாய்க்கிழமை செய்தால் புண்ணியம் அதிகரிக்கும். செவ்வாய் தோஷ பரிகாரம், துர்கா ஹோமம், ஆயுஷ் ஹோமம், சஷ்டிய பூர்த்தி, பூமி பூஜை போன்ற பூஜை வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமை அன்று செய்யலாம். எந்த தோஷ பரிகார பூஜையானாலும் செய்ய செவ்வாய்க்கிழமை சரியான நாளாகும். செவ்வாய்க்கிழமை அன்று தங்கத்தை வாங்கினால் தங்கம் அதிகமாவே சேரும். மண்மனை வாங்க, போருக்கான புரிய, நெருப்பு சார்ந்த பணி, புதிய பழைய வாகனங்களுக்கு பூஜையிடல், புதிதாக ஆயுத பயிற்சி அல்லது அஸ்திர வித்தைகள் பழகுதல் ஆகியவற்றுக்கு அவற்றுக்கு செவ்வாய்க்கிழமை சிறந்தது ஆகும். சரி, அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்று எந்த எந்த காரியங்களை செய்யக்கூடாது என்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை அன்று விவாதத்தில் ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டால் அது தீமையில் கொண்டுவிடும். ஏனென்றால் செவ்வாய் ஒரு போர்க்கிரகம். செவ்வாய்க்கிழமையானது துர்கை அம்மன் மற்றும் லட்சுமிக்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. என நகம் வெட்டினால் அதிர்ஷ்டம் போய் துரதிர்ஷ்டம் குடியேறும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இதை செய்தால் வாழ்நாளில் எட்டு மாதங்கள் குறையும் என்றும் நம்பப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையை லட்சுமி நாளாக கருதப்படுவதால் செவ்வாய்க்கிழமை வீடு துடைக்கவோ ஒட்டடை அடிக்கவோ கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் தேவையில்லாத பொருட்களை தூக்கி போடுவதை தவிர்ப்பது நல்லது. தங்கத்தை அடகு வைப்பதை தக்க வைப்பதை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்று உப்பு மற்றும் தயிரை தானமாக தரக்கூடாது. அப்படி கொடுத்தால் மகாலட்சுமி நம்மை விட்டு சென்று விடுவார் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமை அன்று செய்யப்படும் காரியங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கும். எனவே அதன் பின் விளைவுகளாக பாதிப்பு வர வாய்ப்பு உள்ளதால் நல்ல காரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
செவ்வாய்க்கிழமையில் இரும்பும் இரும்பு சம்பந்தமான பொருட்கள், கண்ணாடி சம்பந்தமான பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை கருப்பு நிற ஆடைகளை வாங்கவோ கருப்பு நிற உடைகளை அணியவும் கூடாது. ஏனென்றால் சனியும் செவ்வாயும் பகை கிரகம் ஆகும். செவ்வாய்க்கிழமை எந்த தெய்வத்தை வணங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று பார்ப்போம். எந்த கிழமை ஆனாலும் முதலில் விநாயகரையும் நமது குல தெய்வத்தையும் வணங்கிய பிறகுதான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பது முன்னோர்களின் வாக்கு ஆகும். தமிழ்க் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். இவரை வணங்கி துவங்கும் செயல்கள் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. அதுபோல் செவ்வாய்க்கிழமை அனுமன் மற்றும் துர்க்கை அம்மனுக்கும் மிகவும் உகந்த நாளாகும். செவ்வாய்க்கிழமை அன்று நாற்பது பத்திகளைக் கொண்ட அனுமன் சலிசா எனும் அனுமன் மந்திரத்தை சொல்லி வழிபட செல்வம் செல்வம் பெருகும். செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு போட்டு வந்தால் வாழ்க்கை வளம் பெறும், திருமணத் தடை நீங்கும். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் தொடர்ந்து வழிபட்டு வர வீட்டில் செல்வம் செழித்து ஓங்கும். வீட்டின் பூஜை அறையில் செவ்வாய்க்கிழமையில் ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி லட்சுமியை வழிபட வேண்டும். இதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கையாகும் கியாகும். செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாயின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் நீங்கும். யார் ஒருவருக்கு அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் தசப்புத்திகள் நடைபெறுகிறதோ அவர்கள் அந்த காலத்தில் செவ்வாயின் தாக்கத்தை குறைக்க செவ்வாய்க்கிழமை அன்று வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபாடு செய்யும் நல்லது. தசப்புத்தியால் வரும் தோஷம் குறையும். நன்றி.